ஒரு லெட்ரு வேணா ஆட் ஆகும் உங்க வேகத்துல. என்ன லெட்ரு? வி. விவேகம் வேணா கூடும், உங்க வேகம் ஒரு நாளும் குறையாது. உங்களுடைய வேகம் ஒரு நாளும் குறையாது. ஒரு லெட்ரு வேணா ஆட் ஆகும் உங்க வேகத்துல. என்ன லெட்ரு? வி. விவேகம் வேணா கூடும், உங்க வேகம் ஒரு நாளும் குறையாது. நீங்க விவேகமா இருப்பது அதிகரிக்கும், உங்களுடைய வேகம் அதிகரிக்கும். Praise God. உலகம் ஓடி ஓடி படுத்துரும், ஆவிக்குரிய உலகம் ஓடி ஓடி பறந்துரும் உயரங்களிலே. இதுக்கு ஒரு அடையாளம் சொல்ல விரும்புகிறேன். நம்ம எப்பவுமே ஒரு சேலஞ்சாக பேசிகிட்டு இருக்கிறோம். இயல்புக்கு இப்பாற்பட்ட வாழ்க்கை. இயல்புக்கு இப்பாற்பட்ட வாழ்க்கைன்னா என்ன? உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து கொண்டு 80 எங்கள் ஆயுசு நாட்கள், ஆமாம் 70, கொஞ்சம் பலன் இருந்தால் 80, அடுத்து 40, கொஞ்சம் பணம் இருந்தால் 50, அப்படியே கீழாமல் வந்துட்டே இருக்கு. இதுதான் ஓடிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் அப்படியே கீழாமல் என்ன பண்ணுறோம்? அடுத்து நடக்கிறது, அப்புறம் உட்கார்றது, அதுக்கப்புறம் படுத்துடுறது. ஆனால் தேவனுடைய சத்தம் நமக்குள் தொனிக்கும் போது, சத்தத்தை கேட்டுட்டீங்கன்னா நீங்கள் உயர்ந்து கொண்டே இருப்பீர்கள். Praise God. 80 என்னவா மாறும்? 120, 120, 127, 147, 175, 180, 365, 900. Praise God. பெரிய மாடி, உயரமான மாடி கட்டடம். அதில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் அப்படியே நின்று பார்த்துட்டே தான் இருக்கார். அவரால் என்ன பண்ண முடியலை, அதில் சும்மா ஏற முடியுமா? முடியாது. அப்போ ஒரு ஏணி வேணும். இப்போ இன்னொருத்தர் ஏணி வச்சுட்டு இருக்கார். அந்த ஏணி அதுலேயும் அவரால் ஏற முடியலை. ஏன் அப்படின்னா கீழே ஒரு கம்பி குறுக்க இருக்குது, அப்புறம் ரொம்ப உயரத்தில் ஒரு கம்பு குறுக்க இருக்குது. அப்படி அவரால் என்ன பண்ண முடியலை. அதே ஒரு மாடி மாதிரி இருக்குது. ஆனால் இன்னொருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா கரெக்டாக அப்படியே பக்கத்தில் பிடிக்கிற மாதிரியே இருக்குது. அதில் ஏறி ஏறி என்ன பண்ணுறார், மேலே போகிறார். ஸோ தேவன் ஒரு பூரணத்தை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அது ஏதோ எட்டா கனி கிடையாது. அதை நாம் ஏறி பிடிப்பதற்கு தேவையான குறுக்கு கம்பிகளை நேர்த்தியாய் ஆவியானவர் வைக்கிறார். நீங்கள் நானும் வைத்திருக்கிற டார்கெட் குருட்டுத்தனமான டார்கெட்டு கிடையாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உயர்வதற்கான டார்கெட்டை ஆண்டவர் வைத்திருக்கிறார். Praise God.